மகரத்தில் வந்து ஓ இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் வந்து நைன் டு ஃபைவ் ஜாப்லாம் ஆக்சுவலாக செட் ஆகாது. இவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் தான் செட் ஆகும். இப்போ ஏபி வந்து காரில் போயிட்டுருக்குன்னா இந்த மகரம் பஸ்ஸில் போயிட்டுருக்கும். இவங்க வந்து ஏவையும் ஓவையும் கல்யாணம் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இந்த ஏ கூட இருக்குன்னா லைஃப் டைம்க்கு ஒரு பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி சேர்க்கலாம்னு ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு பிளான் போடுவாங்க தெரியுமா? ஏ பக்கத்தில் இருந்தால் செய்வாங்க.
retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் அஸ்ட்ராலஜர், ரைட்டர் திருமிகு ஜீவிதா சுரேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பிளட் குரூப்புக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல. ஸோ அது மாதிரி அவங்கன்னா இப்போ ஒரு ஓ பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அப்படி அவங்களோட கேரக்டர் எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளட் குரூப்புக்கும் நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ராசிக்குள்ளே போகலாம்.
பொதுவாக நம்ம வந்து ராசி, லக்னம், நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட திசையை லக்னம் சொல்லும். ராசி அப்படிங்கிறத அந்த திசைக்குள்ள நம்மளுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கிறத சொல்லும். நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையோட சூட்சுமங்களை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்டட் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ரத்தமும் இதில் சம்மந்தப்பட்டது. எந்த டிஎன்ஏக்குள்ள நம்ம பிறந்து வரோம், இந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் நம்ம கேரி ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த பிளட்டுங்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ராசிகளுக்குன்னு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு இல்லையா? இந்த வாழ்க்கை அமைப்புன்னு ஒன்று இருக்கு. அப்போ ஒரு பர்டிகுலர் பிளட் குரூப்பு இந்த ஒரு ராசி அமைப்பினருக்கு வரப்போ இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, ரெஸ்பாண்ட் பண்ண போகுது, இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஓ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஓக்கு வந்து ஒரு வாரியர் குணம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்ன ஏதுன்னே கேட்காம எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஓக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் அதை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒன்று ஒரு ஓக்கு அந்த கேரக்டர் உண்டு. இப்போ ஏ எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏ கிட்ட வந்து ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஏ ஃபாலோ பண்ணும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க ஏ அப்படின்னா முடிக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஏவை வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் லெவல் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறப்போ பி, பிக்கு ஒரு குணாதிசயம் என்னன்னா கிரியேட்டிவிட்டி அதிகம், சுயநலமும் அதிகம். ஃபர்ஸ்ட் தனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பி பார்க்கும். இந்த ஏ பி தான் வந்து உள்ளதுலேயே வந்து ஸ்மார்ட்டான ஒரு பிளட் குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், செம்மையா பிளான் போடக்கூடியவங்க, ஈஸியாக போரும் இவங்களுக்கு அடிச்சிரும். அந்த ஏவோடைய கேரக்டரும் பியோடைய கேரக்டரும் சேர்ந்தது தான் இந்த ஏபி அப்படிங்கிறது. ஏபி எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப இந்த ஹை லெவல், இந்த கிட்டத்தட்ட நம்ம சகுனி ரேஞ்சுக்கே சொல்லலாம், அந்த அளவுக்கு பிளான் போடக்கூடியவங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்துக்குமே வந்து இந்த ஏபி அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப்பனீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னது உண்டு. ஆனா கண்டுபிடிச்சது யாருன்னா நம்மளுடைய சித்தர்கள். போகர் வந்து நிறைய உலகம் சுத்தினார், ஜப்பான் போனார், சைனா போனார். இப்படிலாம் போனப்போ அவருடைய ஓலைச்சுவடைகள்ல இருந்த ஒரு விஷயம்தான் இது, ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். வாதம், பித்தம் இதெல்லாம் சேர்ந்து வச்சு இந்தந்த ரத்த அமைப்புல இருக்கவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னோடனே அந்த டைம்ல வாருக்கு சூஸ் பண்ணாங்க இல்லையா, வாருக்கு சூஸ் பண்ணப்ப இந்த கேட்டகரி பேசிஸ்ல தான் சூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ராசி எல்லா அமைப்பையும் தாண்டி ஒரு பிளட் குரூப்பை வச்சு ஒரு மனிதருடைய கேரக்டர் இதுதான் ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ நான் அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் இதுதான் அப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் அதில் இருக்கிற பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், இந்த ராசியில் இருக்க பிளட் குரூப்போட வேற எந்த ராசியோ ராசியில் இருக்க பிளட் குரூப் வந்து சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பிளட் குரூப்புக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மகரம். இந்த மகர ராசியில் இருக்க பிளட் குரூப் அவங்களோட குணாதிசயம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.
மகரத்துல வந்து ஓ இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் வந்து நைன் டு ஃபைவ் ஜாப்லாம் ஆக்சுவலாக செட் ஆகாது. இவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் தான் செட் ஆகும். இவங்க பார்ட்னர்ஷிப்ஸ்லாம் வச்சு பெருசாக வச்சுக்க தேவையில்லை இந்த ஓல இருக்கிற மகரம். ஏன்னா வாழ்க்கையில நிறைய ஏமாறுவாங்கல்ல, அது ஓ தான் போய் ஃபர்ஸ்ட் ஏமாறும் மகரத்துல. எல்லாம் ஏமாந்து முடிச்சு அப்புறம் நானே எனக்கு ஒரு விஷயம் வரும், நானே கண்டுபிடிச்சி ஒன்று பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸ்ல ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்லோட இவங்க வந்துருவாங்க. அப்பதான், ஏன்னா ஓ வந்து லீடர்ஷிப் அத்தாரிட்டியோட இருக்கக்கூடியது. அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த லீடர்ஷிப் லேட்டர் ஆன் ஸ்டேஜில் தான் வந்து இந்த ஓக்கு அப்படிங்கிறது வரும். இதே இது ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மகரத்துல இருக்கவங்க தான் வந்து ஒரு கட்டுப்பாட்டிலேயே ஒரு டிசிப்ளின்லேயே இருக்கிறது. இவங்கெல்லாம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்க, ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வராங்கன்னா அந்த டிசிப்ளின்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டே வாழ்ந்துருவாங்க. இவங்களுடைய லைஃப் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏறவும் செய்யாது இறங்கவும் செய்யாது. லைஃப் ஸ்டைல் ஒரே பேட்டர்ன்ல அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அப்படியே இருந்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏல இருக்கவங்களுக்கு இருந்துரும். இதே இது பி இருக்கிறாங்கன்னா இவங்க பயங்கர ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. அது இவங்களோட ஆம்பிஷன்லாம் எப்படி இருக்கும்னா க்ரியேட்டிவாக தான் இருக்கும். கலைத்துறையில வந்து சாதிக்கணுங்கிற வெறி வந்து இந்த பியில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. என்ன ஆனாலும் விட மாட்டாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, டீ குடிச்சிட்டாவது நான் இந்த வேலையை முடிச்சிருவேன் அப்படின்னு, அந்த மாதிரி தான் அந்த பியில் இருக்கவங்க இருப்பாங்க. இவங்களுடைய கிரியேட்டிவிட்டி இமேஜினேஷன் வேற லெவல்ல இருக்கும் மகரத்துல இருக்கக்கூடிய பிக்கு. இதே இது வந்து ஏபி இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க சரியான மாஸ்டர்ஸ். ஒரு ஒரு ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கறது, ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுக்கறது வந்து மகரத்துல இருக்க ஏபியை தாண்டி யாராலையுமே செய்ய முடியாது. அப்படிதான் வந்து இந்த மேப் போட்டு கொடுக்கறது, இந்த பெரிய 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 பிளான்ஸ் எல்லாம் போடுறாங்க இல்லையா, இந்த அந்த காலத்துல எல்லாம் பெரிய பெரிய அரண்மனைகள்லாம் கட்டியிருப்பாங்க, அண்டர் கிரவுண்ட்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கோயில் சிற்பங்களை எல்லாம் நுணுக்கமா கண்டுபிடிச்சு சொல்லக்கூடியது. அவங்கனால வந்து ஓலைச்சுவடிகள்லாம் படிக்க முடியும். ஓலைச்சுவடிகள் இருக்க விஷயத்தை எடுத்து அந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்க நுணுக்கமா தேடி கண்டுபிடிச்சு பண்ணக்கூடியவங்க தான். வெரி யூனிக்.
இந்த பழங்காலத்தில் இருக்க கல்வெட்டுகள்லாம் அதில் இருக்க எல்லா அர்த்தங்கள்லாம் அவங்களால கண்டுபிடிக்க முடியும்.
எல்லாமே கண்டுபிடிச்சு ஒரு பொக்கிஷம் இருக்குது போய் கண்டுபிடிங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி போட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் வந்து ட்ரெஷர் ஹண்டர்ஸ் மாதிரி. ஒரு மகரத்துல வந்து ஏபி இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஏவையும் ஓவையும் கல்யாணம் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா இவங்களுடைய பாதையே ஒரு யூனிக் பாதை. மகரத்துக்கு வந்து யாரும் ஹெல்ப் பண்ண தேவையில்லை, அவங்களுக்கு ஸ்பேஸ் தான் தேவை. இவங்க வந்து எனக்கு ஒரு பெரிய ஆள் வந்து எனக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணும், அதெல்லாம் இல்லை. நான் பாட்டுக்கு ஒரு வழியில் போயிட்டுருக்கேன், என்னோட லைஃப் ரொம்ப சிம்பிளான லைஃபு, நான் இப்படி இருக்கணும், என் கூட ஒரு ஆள் இருக்கணும். அவங்களுக்கு தேவை ஒரு கம்பேனியன்ஷிப். இந்த கம்பேனியன்ஷிப் ஓவும் ஏவும் கொடுக்கும். ஏன்னா இந்த ஓ ஏக்குமே அதுதான் தேவை. அதனால அவங்க ரெண்டு பேருமே வேற வேற ஃபீல்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இவங்களுக்கு இவங்க கூட லைஃப் பார்ட்னர் யார் வந்தாலுமே சரி, போன்ஸ் வீக்காக இருக்கும். மகரத்தை கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு ஜாயின்ட்ஸ் வீக்காக இருக்கும். போக போக போனில் ப்ராப்ளம், கால்சியம் ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் வந்து இவங்களோட லைஃப் பார்ட்னருக்கு கண்டிப்பாக வரும். மகரத்தில் இருக்க
இப்போ இவங்க ரெண்டு பேரில் ஓவும் பி சொல்கிறீங்களா, இது the best அப்படின்னா எது சொல்கிறீங்க?
தி பெஸ்ட்டுன்னு பார்த்தா கூட ஏ இருந்தால் லக்கு. ஏன்னா ஓ கூட சம்டைம்ஸ் வந்து டாமினேட் பண்ணும், சண்டை வந்துடும். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து திரும்ப சேர்ற மாதிரி இருக்கும். ஏன் ஒன்றுமே கேட்காது. ஏன் வந்து தன்னோட டிசிப்ளின்குள்ளே கரெக்டாக இருக்கும், எல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களான்னா ஓகேன்னு இருக்கும். கடமையை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவாங்கல்ல, நீ எப்படி இருந்தாலும் நான் கரெக்டாக இருப்பேன், நான் எல்லாமே கரெக்டாக பார்த்துக்கிறேங்கிறப்போ இவங்களுக்கு மகரத்துக்கு அது ஓகே. அப்போ ஒரு ஏ பக்கத்தில் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு லக் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ஃப்ரீ திங்கர்ஸ். ஓ இவங்களுக்கு இதுதான் செட் ஆகும். ஏன்னா இவங்க இந்த ஏ கூட இருக்குன்னா லைஃப் டைம்க்கு ஒரு பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி சேர்க்கலாம்னு ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு பிளான் போடுவாங்க தெரியுமா? ஏ பக்கத்துல இருந்தா செய்வாங்க. மகரம் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் ஏ வராங்க அப்படின்னா, ஏன்னா ஏ வந்து ஒரு டிசிப்ளின் சொல்லி கொடுக்கும். மகரத்துக்கு வந்து அப்பப்போ ஒரு சோம்பேறித்தனம் வந்துட்டு வந்துட்டு போகும். இது திருப்பி ஒரு டிசிப்ளினுக்கு கூட்டிட்டு வரும். டிசிப்ளின்ங்கிறது என்னன்னா சனி. அப்போ ஏக்கு வந்து இந்த சனியோட ஆட்டிடியூட் ஜாஸ்தியா உண்டு. அப்போ இந்த சனியே பக்கத்துல வந்து உட்கார்றப்போ இவங்களை டெவலப் பண்ணி விட்டுரும். குறுக்கு வழியில போக கூடாது, ஸ்ட்ரக்சர் போடக்கும்.
இப்போ லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் ஏ தான் பெஸ்ட் அப்படின்னு.
ஏ தான் the best வந்து இவங்களுக்கு அதுதான். ஏன்னா உழைச்சு முன்னேறலாம், ஒரு ஸ்ட்ரக்சராக போகணும், குறுக்கு வழியெல்லாம் எதுவும் வேண்டாம். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் டென் இயர்ஸ் பிளான்லாம் போடுறாங்கல்ல, இங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏ இவங்களுக்கு கரெக்டாக டிசிப்ளின்டாக சொல்லி கொடுப்பாங்க. லைஃப் ப்ரொடெக்டடாகவே இருக்கும் இவங்களுக்கு, அவ்வளோ சீக்கிரம் நஷ்டமடைய மாட்டாங்க.
கண்டிப்பாக.
மகரம்
அதே மாதிரி உங்களுக்கு செட் ஆகாத பிளட் குரூப்னா பி டோட்டலாக செட் ஆகும்.
பி பியோட எமோஷன்ஸ் வந்து இவங்களால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது மகரத்தினால. ஏன்னா மகரம் வந்து கிட்டத்தட்ட வெகுளி அப்படின்னு சொல்கிறோம். அவங்களால வந்து சில விஷயங்கள் அப்சர்வ் பண்ண முடியாது, தெரிஞ்சு செய்ய மாட்டாங்க, தெரிஞ்ச ஒருத்தவங்களை போய் ஹர்ட் பண்ணுற வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் பி எப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்த கற்பனை பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஹைலி எமோஷ்னல் சீக்கிங்காகவே இருக்கிறது. ரொம்ப நேரத்துக்கு மகரத்தினால அதை செய்ய முடியாது. அந்த எமோஷ்னலாகவே ஹேண்டில் பண்ணிட்டு ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜிஸை பார்த்துட்டே இருக்க முடியாது. பியை வந்து பி வந்து ரொம்ப திடீர்னு பார்த்தா ரெண்டு வகையாக இருப்பாங்க. பி ஒன்று ரொம்ப ஜாலியாகவே இருந்து ஃபீலிங்ஸே மதிக்காதவங்களா இருக்கிற ஒரு பி இருப்பாங்க. இன்னொரு பி எப்போ பார்த்தாலும் குறைய பேசிட்டு புலம்பிட்டே இருக்கிறவங்களா இருப்பாங்க. தனக்கு அந்த அட்டென்ஷன் வேணும்னு. இது ரெண்டுமே வந்து மகரத்துக்கு ஆகாது. ஏன்னா மகரத்துக்கு வந்து ரொம்ப இந்த ஆர்டிஃபிஷியல் விஷயங்கள் பிடிக்காது. எதுக்கு இவ்வளோ பெரிய ட்ராமா, எதுக்கு இவ்வளோ பெரிய சீன் அப்படிங்கிறப்போ இந்த பியாலையும் மகரத்துக்கிட்ட இருக்க முடியாது, எதிர்பார்க்கறது கிடைக்காது. ஏன்னா மகரம் வந்து ஜென்ரலாகவே உழைக்கக்கூடிய ஒருத்தங்க, உழைச்சிட்டு வரணும், இல்லாட்டி சோம்பேறியா இருக்கிறது அப்படிதான் இருப்பாங்க. கொஞ்சம் மற்றவங்களுக்காக எல்லாமே செய்யக்கூடியவங்கிறப்போ இந்த பி வந்து ஒரு எந்த எமோஷன்ஸை ப்ரெடிக்டே பண்ண முடியாதுங்கிறப்போ மகரம் பயந்துரும். அப்பதான் பிரிவாங்க. உன் உன் கூட என்னால் ஹேண்டில் பண்ண கிட்டத்தட்ட நான் ஒரு சைக்கோட்ட இருந்தேன் அப்படின்னா இந்த பி கேட்டகரியில இருந்தவங்க இருப்பாங்க இந்த மகரத்தோட லைஃப்ல.
ஏபி அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்காங்களா அவங்க?
ம் இந்த ஏபி ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா டெவலப்மெண்ட்லாம் கிடையாது. இவங்க தனி, அவங்க தனி. ஏன்னா அவங்க அவங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து தனிப்பட்ட முறையில் தானாக டெவலப் ஆகிட்டு போயிடுவாங்க. இவங்களை எங்கேயும் தூக்கி விடுறது அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. என்னுடைய பார்ட்னரு அவங்களுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஏபி வந்து காரில் போயிட்டுருக்குன்னா இந்த மகரம் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், வந்து ஹெல்ப் பண்ணுறேன், இந்த எதையும் எதிர்பார்க்காம இருப்பாங்க தெரியுமா. உன்னால் எனக்கு யூஸும் இல்லை, நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, நான் பாட்டுக்கு இருக்கேன், பட் இருப்பாங்க, சண்டையெல்லாம் வராது, பார்க்க குடும்பமாக தெரிவாங்க அந்த மாதிரி.
அதே மாதிரி மகர ராசியில் இருக்கவங்க பிளட் குரூப் வந்து அவங்கவுங்க பிளட் குரூப் என்னங்கிறது அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட கேரக்டர்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு யார் செட் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்பலாம். பார்ட்னர்ஸ் எப்படி இருக்கணும், எந்த பிளட் குரூப்பில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொன்னதை வச்சு அவங்களே ஒரு கால்குலேஷனுக்கு வந்திருப்பாங்க. நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ மகரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மகரத்தோட அந்த பிளட் குரூப்புக்கு என்னென்ன இந்த மாதிரியான ஒரு நேச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிற சொன்னீங்க. டோட்டலாக மகரம் அப்படின்னு எடுத்துட்டா அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும்?
மகரம் வந்து கொஞ்சம் சீரியஸ் டைப் தான் அவங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து நிறைய கஷ்டமான விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி வந்தவங்களா தான் இருப்பாங்க. மகரத்துடைய விதியே வந்து ஹார்ட் ஒர்க் போடணும் அப்படிங்கிறது தான். சீரியஸாக வாழ்க்கையில் இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு லைஃப்பில் டெவலப்மெண்ட்டுனே இருக்குது. அப்போ ஃபோக்கஸ் ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு அவசியம். மகரத்துக்கு ஃபோக்கஸ் ஒர்க்கு ரொம்ப டைம் ஆகும். ஏன்னா தனக்கு என்ன வேணுங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அப்படிங்கிறப்போ இவங்க தான் இந்த மாதிரி இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிங்கிற ட்ராப்புக்குள்ளே போய் இப்படி தான் போய் மாட்டுவாங்க. எமோஷ்னலாக ஃபஸ்ட்டு போய் மாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி பிங்கிற ஒரு எமோஷன்ஸ்குள்ளே தான் இவங்க போய் மாட்டுறப்ப போய் சிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, சிக்கிட்டு எப்படி வெளியே வருதுன்னு தெரியாமல் பாதி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிடுறது. இல்லைன்னா இவங்க தான் இந்த மாதிரி பி கிட்ட போய் சிக்கி லவ் ஃபெயிலியரில் போகிறது. ஏன்னா பியை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பி பியால் ஒரு விஷயம் என்னன்னா மகரத்தை சந்தோஷமாக வச்சுக்க முடியும், பயங்கர அப்செட்டாகவும் வச்சுக்க முடியும். ப்ரெடிக்டே பண்ண முடியாதது வந்து மகரத்துக்கிட்ட பியை தான்.
அந்த ஒரு பாட்டெலாம் எழுதுவாங்களே, எனக்கு வலியும் நீ தான் கொடுத்த, சந்தோஷத்தையும் நீ தான் கொடுத்தேன்னா அந்த பிக்கு செட் ஆகும் மகரத்துக்கும் இவங்களுக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி அவங்க வாழ்க்கையில் வாழ்க்கையில் வந்து ஒரு ஏவையோ இல்லை வந்து ஒரு ஓவையோ சந்திக்கிறப்ப தான் லைஃப் மறுபடியும் கொஞ்சம் நல்லபடியாக மாறும். ஏன்னா இவங்களுக்கு வந்து மீட்கிறதுக்கு யாராவது ஒருத்தவங்க வரணுங்கிறப்ப ஏவும் ஓவும் வரும்.
ஸோ இப்போ அவங்க அவங்களோட பிளட் குரூப் மட்டும் இல்லை, அவங்களோட கேரக்டரை மட்டும் கிடையாது, அவங்களோட பார்ட்னர் வரைக்குமே எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அவங்களோட பிளட் குரூப் என்னங்கிறத நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, நம்பலாம். நன்றி.
நன்றி.